பாய்ஸ் கார்டன் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க சார், எங்கேருந்து கட்டினீங்க? உங்கள் பாட்டன் சொத்தை கொண்டு வந்துலாம் கட்டல, இந்த சினிமாவில் சம்பாரிச்சது தான். அப்போ அந்த சினிமாவில் சம்பாதிக்கும் போது நீங்கள் வாங்கின அட்வான்ஸ் தொகை இருக்குல்ல, அந்த பணத்தை அந்த பணமாக தானே வச்சுருப்பீங்க, அந்த பணம் எங்கே போச்சு? நாளைக்கு இதே தனுஷை கூட நாளைக்கு மனசு மாதிரி திடீர்னு வாங்க சார் ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லலாம். எதுக்கு நம்ம திருப்பி கேட்கணும்? அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்படியே வந்து பல நிறுவனங்கள் வந்து இவங்ககிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க மாட்டோம். அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களுக்கு வந்து மார்க்கெட் சரியுதுன்னு வச்சுங்க, அங்கே தான் ஆரம்பிக்கும் சிக்கல். இவங்களுக்கு வந்து இப்போ தனுஷ்க்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து சரியுது. தனுஷ் வந்து இந்த வகையில் நேர்மை இல்லாதவர்ன்றது வெளிச்சமாயிருக்கு. அதனால் தயவு செஞ்சு இந்த மேடையில் மைக் கொடுத்துட்டா தத்துவம் மட்டும் பேசாமல் நிஜ வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும். நீங்கள் தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லை. நீங்கள் வந்து ஒரு படத்தில் ஒரு தொழிலுக்கு வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணி காசை வாங்கி என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வாங்கி வந்து பணத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு படத்தில் நடிச்சு கொடுக்காம நீங்கள் இந்த பக்கம் நான் வந்து இதை சொந்தமாக தயாரிக்கிறேன் சொந்தமாக இயக்கிறேன்னு சொல்லி படத்தை முடிச்சுட்டு, நான் சொல்ல வரேன் கேட்டால் தொழில் பக்தி இருந்தாலே போதும். இறை பக்திக்காக நீங்கள் வந்து தெரு தெருவாக சுற்ற வேண்டியதில்லை, வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போக வேண்டியது கிடையாது. இங்கே வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு யார் வந்து சார் இங்கே இந்த சினிமா தான் சார் உங்களுக்கு சாப்பாடு. இந்த சினிமாவில் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து 4 பேர் கண்ணீர் விட்டுனுக்கிறான், கதறி அழறான், என் பணத்தை வாங்கிட்டு படத்தையும் நடிச்சு கொடுக்காமன்னு சொல்லிட்டு அவன் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒவ்வொருத்தர் பின்னாடி போனால் தான் சார் தெரியும் அவங்க எவ்வளோ பேர்கிட்ட வட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரபின், நலம்.
எப்படி இருக்கீங்க சார்? சமீபமாக rayan வந்தது 2-3 நாட்களுக்கு முன்னாடி. படம் வந்து கலவையான விமர்சனங்கள், சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, தனுஷ் ரசிகர்கள் எப்போவுமே சொல்கிறது தான். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தனுஷ் அவர்களுக்கு வந்துட்டு ப்ரொடக்ஷன் கவுன்சில் இருந்து red card கொடுத்துட்டதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, அவர் ஏற்கனவே நிறையா ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த படத்தில் வந்து படம் நடிக்காமல் அவர் போயிட்டாரு. அவரே வந்து தேனாண்டாள் ஃபிலிம்ஸுக்கு வந்து அவர் டைரக்ஷன்லேயே, அதாவது ரெண்டாவது படம் அதுவாக தான் இருக்க வேண்டியது டைரக்ஷனில், அது அப்புறமா ட்ராப் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து ராட்சசன் படத்தோட இயக்குனர் சத்யஜோதி ப்ரொடக்ஷனில் வந்து பண்ணுறதா இருந்தது, அந்த படம் அப்புறம் நடக்கலை. இது தெரிந்து 2 படங்கள், ஆனால் தெரியாமல் எத்தனை படங்கள் தெரியல. ஸோ அவர் red card கொடுத்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதனால தான் அவருக்கு போயஸ் கார்டனில் வீடு கிடச்சதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அதாவது என்னென்னா, நீங்கள் நிறைய படங்களில் நீங்கள் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க, அதை நீங்கள் திருப்பியும் தரல, ஆனால் நடிச்சும் கொடுக்கவே இல்லை, அந்த நிறுவனங்கள்லாம் நொடிஞ்சு போயிருக்கு. இது சினிமா வட்டாரத்தில் சகஜமாக பேசக்கூடியதாக தான் இருக்குது. இப்போது சமீபத்தில் கூட படித்தேன் வந்து இளையராஜா வந்து அவருடைய படங்கள் அவர் வந்து ஒத்துக்கிட்டு பாடல்லாம் வந்து, அதாவது இசையமைச்ச படத்துக்கு அவர் வந்து கராராக வந்து வசூல் பண்ணவே இல்லை, நிறைய விட்டுட்டார், அந்த விட்ட பணங்களே வந்து பல கோடி இருக்கும்னு கூட சொல்கிறாங்க. அவர் வந்து பணத்தை வந்து கரார் பண்ணி வசூல் பண்ணவே இல்லை. இப்போ நிறைய நெகட்டிவாக பேசுகிறாங்களே இளையராஜாவை. ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பல பேர்கிட்ட வந்து பணத்தை கேட்கக்கூட இல்லை, விட்டுட்டாரு. அவர் இயல்பு கூட இருக்கலாம். ஒரு இயல்பான கேட்ட இவங்ககிட்ட போய் நம்ம கேட்டு எதுக்கு சண்டை போட்டணும், கோர்ட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு போனோம் விட்டு அப்படி அப்படி கூட இருக்கும். அந்த மாதிரி பணங்களே வந்து பல கோடி இருக்குன்றாங்க. அது மாதிரி ஒரு நிறுவனம் வந்து இப்போ பழைய நிறுவனங்கள் நீங்கள் எடுத்துங்க, ஏவிஎம் படம் எடுக்கிறதே விட்டாங்க, பெரிய பேனர், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து இப்போ தேவர் ஃபிலிம்ஸ் பெரிய படங்க. ஸோ அவங்கெல்லாம் ஏன் வந்து ஒரு கட்டத்தில் விட்டாங்கன்னா, இந்த ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து நிறைய சம்பளம் வாங்க ஆரம்பித்தாங்க இல்லையா. அதுக்கு பிறகு அவங்களால நிற்க முடியல, ஏவிஎம் கூட நிற்க முடியல. உதாரணத்துக்கு சொன்ன, இந்த எசமான்னு ஒரு படம் எடுத்தாங்க, ஏவிஎம் தான் எடுத்தாங்க, தெரியும்ல உங்களுக்கு. அதில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஷூட்டிங் நடத்தும் போது அங்கே வந்து வாட்டர் வந்து ரஜினிக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ அவருக்கு ஏதாவது உடல்நிலை அதாவது அந்த வாட்டர் வந்து அவர் உடம்புக்கு ஒத்துக்காது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வாட்டர் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் கொண்டு போனாங்க. அப்போ நான் சொல்கிறது எஜமான் படம் எப்போ வந்தது?
அது 90s முன்னே, பிஃபோர் 80s கிட்ட வந்தது அது.
ஃபுல்லாகவே இங்கேருந்து தண்ணி வந்து லாரியில் கொண்டு போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. வந்து வாட்டர் வந்து ஆர்ஓ வாட்டர் இங்கேருந்து கொண்டு போனாங்க. எங்கள் மைசூர்லேயே எங்கேயோ ஷூட்டிங் இருந்துச்சு. ஏன்னா அந்த தண்ணி இவருக்கு ஒத்துக்காது. ஒருவேளை ஒரு அந்த தண்ணி ஒத்துக்காமல் வந்து அவருக்கு கோல்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஷூட்டிங்கே பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி அப்போ ஆர்டிஸ்ட்டுக்கு அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் ரஜினி உட்பட மீனா இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, இங்கேருந்து தண்ணியை வந்து கொண்டு போனாங்க. அப்போ அதுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது. இங்கேருந்து தண்ணி லாரியில் கொண்டு போனோம்னா அதை டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் வெளியிருந்து பார்க்கும்போது நம்ம சொல்லிவிடுவோம், இது என்னங்க பெரிய பணமாங்க, அதுக்கு என்னங்க என்ன ஒரு 20,000 ஆமாம் 50,000 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க தான் அது வலி என்னன்னு தெரியும். ஒரு ஒரு ரூபாயும் தேள் கொட்டின மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க முதல் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து காணாமல் போனதுக்கு காரணமே பெரிய ஸ்டார்கள் பண்ண அட்டகாசங்கள் தான். அது நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, அது ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போது வந்து படத்தை ஒத்துக்கிட்டு ஷூட்டிங்க்கு வராமல் போகிறது. இப்போது எல்லா ஷூட்டிங் எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. ஆனால் முக்கியமாக நடிக்க வேண்டியவர் யாருன்னா ஹீரோ. அவங்க வராமல் வந்து பார்த்தீங்கன்னா குஷி படுத்துட்டு இருப்பான். யாருன்னு கேட்காதீங்க, ஒரு பொறுப்பு வேணும், சரிங்களா. இது நீங்கள் சொன்ன உடனே கேட்டால் இது யாருங்க சொன்னீங்க, கார்த்திகை சொன்னீங்களா, இதை யாரை சொன்னீங்க, இவங்கள சொன்னீங்களா, அவங்கள சொன்னீங்களான்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் பல வந்து மார்க்கெட் போனதுக்கு கூட காரணம் வந்து பல நடிகர்களுக்கு ஒரு தொழிலில் வந்து பக்தி இல்லை, தொழிலில் வந்து என்ன சொன்னால் ஒரு பற்றுதல் கிடையாது, தொழில் மேலே ஒரு மரியாதை கிடையாது. அப்போது இந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி நடிகர்களால் வந்து பல தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து காலியாக இருக்குது. அது நிறைய சொல்ல முடியும் நம்ம. அப்போது வந்து இன்றைக்கி இருக்கிற பிரபலமான ஸ்டார்கள் இருக்கிறாங்க. பிரபலமான ஸ்டார்களுடைய சொந்த நிறுவனங்கள், அது இல்லை அவங்க தந்தையார் நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது அவங்க வந்து அவங்க மாமனார் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை எப்படியோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வச்சு படம் எடுக்கிறது கிடையாது. இப்போ நான் தொடர்ச்சியாக நான் கேட்குறேன், இப்போ வந்து தனுஷ்க்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து ஃபெயிலியர் தான், இந்த படமும் ஜிக்ஜாக் தான், இப்படி அப்படின்னு தான் இருக்குது, சரிங்களா? அது இன்னும் நம்ம முடிவுக்கு வர முடியாது. நான் அவசரப்பட்டு விமர்சனம் பண்ணுறவங்க கிடையாது, படம் பார்த்துட்டேன். ஆனால் விமர்சனம் இப்போ பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம விமர்சனம் பண்ணுற போது நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வசூலை வந்து ஏதாவது ஒரு வகையில் பார்த்தா கூட நம்ம ஒரு குற்ற உணர்வாக இருக்கும். நமக்கு ஒரு பெரிய டீம் ஒர்க், சினிமான்றது ஒரு பெரிய டீம் ஒர்க். அவர் தயாரிச்சிருக்கட்டும், அவர் வந்து இயக்கி இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும். ஆனால் சினிமா என்பது இந்த rayan படம் கூட ஒரு பெரிய ஒரு டீமில் உருவான படம் தான். வெறும் இயக்குனர் வச்சு ப்ரொடியூசர் வச்சு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? அப்போ நம்ம ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் பொதுவான ஒரு பார்வையில் வந்து நம்ம எல்லா விமர்சனங்களையும் நம்ம பார்க்குறோம், படத்தையும் பார்க்குறோம். அப்போது நம்ம ஒரு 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 காலகட்டம் வரைக்கும் போட்டோம், இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கூட போகட்டும், விமர்சனங்கள் வந்து இன்னும் பல விமர்சனங்கள் வருது, அதை பற்றி அதையும் நம்ம பார்க்குறோம், விமர்சனத்தையும் பார்க்குறோம், படத்தையும் பார்க்குறோம், விமர்சனம் பண்ணுறவங்களையும் பார்க்குறோம், பண்ணுறவங்க யாருன்றதையும் பார்க்குறோம், விமர்சனத்தையும் பார்க்குறோம். அப்படி நம்ம முடிவுக்கிறோம். ஆனால் இவர் வந்து தனுஷை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பல செய்திகள் கேட்டினா ஒரு பணத்தை வாங்கிட்டு அதை திருப்பியும் கொடுக்காம, அதுக்கு நடிச்சும் கொடுக்காம, ஒரு என்ன சொல்ற, ஒரு எஜமான் தோரணையில் ஜமீன் தோரணையில் இருக்கிறதுலாம் உண்மைதான். இப்போ அவரே வந்து என்ன செய்யறேன்னு கேட்டால், நான் போயஸ் கார்டனில் வீடு கட்டேன்னா அந்த பணம்லாம் சேர்ந்தானே கட்டியிருப்பேன்னு ஒரு கேள்வி வருமா வராதா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் போயஸ் கார்டனில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க சார், எங்கேருந்து கட்டினீங்க?
பொதுவான கேள்வி அதுதான்.
உங்கள் பாட்டன் சொத்தை கொண்டு வந்துலாம் கட்டல, இந்த சினிமாவில் சம்பாரிச்சது தான். அப்போ அந்த சினிமாவில் சம்பாதிக்கும் போது நீங்கள் வாங்கின அட்வான்ஸ் தொகை இருக்குல்ல, அந்த பணத்தை அந்த பணமாக தானே வச்சுருப்பீங்க, அந்த பணம் எங்கே போச்சு? அப்போது இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி தான். நீங்கள் பல இடங்களில் நீங்கள் வந்து நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் தெரிவிக்கும். அப்போ தயாரிப்பாளர் சங்கம் red card கொடுக்காம என்ன கார்டு கொடுக்கும்? ஒயிட் கார்டாக கொடுக்கும் உங்களுக்கு? இல்லை வந்து சரியான நடவடிக்கை. நீங்கள் போயஸ் கார்டில் வீடு கட்டுங்க, இல்லை வேறு எங்கேயும் வீடு கட்டுங்க சார், உங்கள் வசதி சார். ஆனால் வீடு கட்டினதுனால அந்த பார்வையை கிடையாது. நீங்கள் வீடும் கட்டியிருக்கிறீங்கன்றது சொல்கிறீங்க. வீடு கட்டுங்க, இல்லை நீங்கள் வேறு என்ன பண்ணாலும் அந்த பணம் எங்கேருந்து வருது? படம் நடிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டு நடிக்காமல் விடுறதுன்றது இல்லை, அது துரோகம் தான். நான் திருப்பி கொடுத்துடணும். அப்போ அந்த வாங்கின அட்வான்ஸ் தொகையை திருப்பி கொடுத்துடணும். இல்லைங்க எனக்கு அந்த கால் ஷீட்டு எனக்கு செட் ஆகலை, நீங்கள் கொடுத்த பணம் இந்தாங்க, திருப்பி கொடுத்துடணும். சில பேர் திருப்பி கேட்காம இருக்கிறதுக்கு கூட காரணம் என்ன தெரியுமா ராபின்? அவங்க அடுத்த வருஷம் தருவாங்க, ஒரு நம்பிக்கை. நம்ம அது கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கிட வேணாம், அடுத்த வருஷம் தருவாங்க, அடுத்த வருஷம் தருவாங்க, இப்படியே தள்ளிட்டு வருவாங்க ஒரு ரெஸ்பெக்டுக்காக.
ஒரு ரெஸ்பெக்ட்காகவே. ஓகே.
என்ன கேட்டால் நம்ம திருப்பி கேட்க வேணாம். இது இப்போ திருப்பி கேட்காம இருந்ததுக்கு தனுஷ் விஷயத்தில் வந்து வேறு சில காரணம் கூட இருக்கும். ரஜினி வந்து பெரிய ஐக்கான், ரஜினியோட மருமகன்ற பேனர் இருக்குது, ஒரு பிராண்ட் இருக்குது. இதை நம்ம வந்து கேட்டு ஏதாவது சர்ச்சையாச்சுன்னா அவர் rajinikanth அவருடைய மனசு ஏதாவது புண்படும். நாளைக்கு அவரே ஒரு கண்ணாசைவு காமிச்சார்னு வச்சுங்க, ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன், இப்போ தேனாண்டாள் பிக்சர்ஸ் சரிங்களா? அவங்க மெர்சலுக்கு அப்புறம் எடுக்கலன்னு நினைக்கிறேன் ராமநாராயணன்.
நிறைய பேர் மெர்சல்னால தான் போனாங்கலாம் சொன்னாங்க.
இப்போ நாளைக்கு திடீர்னு வந்து இப்போ தனுஷுக்கிட்ட நம்ம கராராக அவர் நடந்துக்கிறாரு, இல்லை கேஸு கோர்ட்லேயே கேஸ் போடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அது ரஜினிக்கு அதுக்கு போகும். ரஜினி வந்து என்ன செய்வார், நாளைக்கு எந்த சூழ்நிலையும் வந்து அந்த தேனாண்டாள் பிக்சர்ஸை நம்ம நடிக்கவே கூடாது. அவங்களெல்லாம் என்னென்னு கேட்டால் அட்லீஸ்ட் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்த்தா கூட போதுன்ற நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா பல கோடி வருமானம் பார்க்கலாம். நாளைக்கு இதே தனுஷை கூட நாளைக்கு மனசு மாதிரி திடீர்னு வாங்க சார் ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லலாம். எதுக்கு நம்ம திருப்பி கேட்கணும், அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்படியே வந்து பல நிறுவனங்கள் வந்து இவங்ககிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க மாட்டோம். அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களுக்கு வந்து மார்க்கெட் சரியுதுன்னு வச்சுங்க, அங்கே தான் ஆரம்பிக்கும் சிக்கல். இவங்களுக்கு வந்து இப்போ தனுஷ்க்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து சரியுது. இங்கே யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஸ்டேஜில் நிற்பாங்க. முதல்ல யார் வரணும் அவனை மட்டும்தான் அந்த உலகம் வந்து கண்ணை வந்து பாராட்டும், மெச்சும், பெருமையாக பேசும். ரெண்டாவது வரணும் கண்டுக்கவே கண்டுக்காது. நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான், சார் நான் தான் ரெண்டாவது சார், நான் தான் ரெண்டாவது சார். ஆனால் முதல் வரவன் தான் இங்கே. அப்போ இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் படம் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொன்னால் அப்போது ஓ இனி வேஸ்ட்டு, இனி வந்தாலும் நம்ம வந்து போட்ட பணத்தை எடுக்க முடியாது, அவர் படமெல்லாம் போகல, அப்போ என் பணத்தை கொடுன்னு கேட்பான். இல்லைன்னா சொல்ல முடியாது, விற்று கொடுன்னு கேட்பான். பாய்ஸ் கார்டனில் வீடு இருக்குல்ல, அதை விற்று கொடுன்னு கேட்பான். இது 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 வந்து ப்ராக்டிக்கல் தானே. அப்போது இந்த இடத்துல ரெண்டு விஷயம் பார்க்கணும் நீங்கள். ஒன்று, லாயலாக நடந்துக்கல, நேர்மையாக நடந்துக்கல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வசதி வாய்ப்போடு வந்து இப்போ நீங்கள் பிளாட்ஃபார்த்தில் இருக்கீங்க, நஷ்டப்பட்டீங்க, கடன் பட்டீங்க, உங்ககிட்ட பணமே இல்லை அப்படின்னா விட்டு கூட விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் போயஸ் கார்டனில் பெரிய வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்றது வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து உங்கள் மாமனாரோட நேரில் நீங்கள் இல்லைன்னு தெரியுது. அப்போ எந்த வகையிலுமே நமக்கு சோர்ஸ் இனிமேல் கிடையாது, இவனை வச்சு நம்ம அந்த பணத்தை நம்ம எடுக்க முடியாது, நம்ம கொடுத்த அட்வான்ஸை நம்ம ரிட்டர்ன் வாங்கிடணும் நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க.
அப்போ ரஜினியால தான் தனுஷ் இவ்வளோ நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கிறாருன்னு சொல்ல வரீங்க.
ரஜினியாலும் இல்லை, ரஜினியாலும் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு நேரில் இருந்திருக்கிறாங்கன்றது. இங்கே ஒரு விஷயம் நல்லா பண்ணுங்க, நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், தந்தையால் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து உருவாகி அதுக்கப்புறம் தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டவங்க இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் விஜய் சொல்ல முடியும். தந்தை தான் அறிமுகப்படுத்துகிறாரு, அதுக்கப்புறம் அவர் தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார். எதுவுமே இல்லாமல் வந்து ajith வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வந்தவர் தான். அவர் வந்து நிறைய ஃபெயிலியரில் சந்தித்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் வந்து வச்சுருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து பார்த்துட்டேன்னு கேட்டால் தனுஷோட வருகை எப்படின்றத நீங்கள் பாருங்கள். தனுஷ் வந்து எப்படி சினிமாவில் ஸ்டாண்ட் பண்ணார், நடிப்பு திறமையெல்லாம் இருக்குது, நான் யாரும் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் அவர் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முதல்ல அவர் வந்து தந்தையால் வந்து அறிமுகப்படுத்தப்படுறார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலையில் வந்து படங்கள் வந்து வருது. அதுக்கப்புறம் rajinikanth குடும்பத்தில் போய் மிங்கிளாயிடுறார், கலந்துடுறாரு. அப்போ அவர் வந்து எல்லா வகையான சமூக அந்தஸ்து, ஒரு எல்லையை தாண்டி ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்குது. ரஜினிக்கு என்னெல்லாம் அந்தஸ்து கிடைக்குதோ அதெல்லாம் தனுஷ்க்கும் கிடைக்குது.
இப்படி இந்த சூழ்நிலை நீங்கள் எதுவுமே இல்லாத இருக்கிறவங்களும் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ajith தோட ரூட்டில் வந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. ajith வந்து படம் இயக்கலை, உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? ஒரு இயக்குனர். ஆனால் இவங்கெல்லாம் இயக்குனர், தயாரிப்பாளர் இந்த ரோலும் சேர்த்து பண்ணுறாங்க. சில பேர் மட்டும்தான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அந்த வகையில் நீங்கள் சிம்பு எடுத்துட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இவர் இயக்குறார். சிம்பு என்றைக்கே இயக்கிட்டார், உங்களுக்கு தெரியும்.
வல்லவன் மன்மதன்.
அப்படி அப்போ வந்து கேட்டால், ஆனால் வந்து தந்தையால் தான் அவர் வந்து அறிமுகப்படுத்தப்படுறார் இளம் வயதில் வந்து ஒரு லிட்டில் superstar ஆக. ஆனால் அவர் ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு கதாநாயகனாக நடிக்க வந்த பிறகு அவங்க அப்பாலாம் சப்போர்ட்லாம் கிடையாது. ஆனால் போராடுறாங்க, போராடி வந்து அந்த வகையில் சொன்னால் விஜய் ஆண்டனியும் நம்ம சொல்ல முடியும். எல்லாமே தனித்துவம்.
ஆமாம்மா,
தமிழ் சினிமாவில் தனி ஒருவன்னா அது வந்து விஜய் ஆண்டனி தான். அவர் கெரியர் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்குன்னா பேர்களே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தான் இருக்குது, தனித்துவமாக இருக்கும். பேர் தலைப்பே சொல்கிறேன், படமும் வந்து அது தனித்துவமாக இருக்கும். பிச்சைக்காரன் 1 வந்து விஜய் ஆண்டனி வந்து அவர் வந்து டைரக்ஷன் கிடையாது. பிச்சைக்காரன் 2 வந்து அவருடைய டைரக்ஷன். அதுக்கப்புறம் சொந்த தயாரிப்பு. இப்படி தமிழ் சினிமாவில் ஒரு தனி ஒருவன். இப்போ சிம்புவோட வரிசையில் நிறைய பேர் இன்னும் சொல்ல முடியும். இப்போ சிம்பு, விஜய் ஆண்டனி, இன்னும் பல பேர் இன்னும் வந்துட்டுருக்குறாங்க.
விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், எந்த தொழில் செய்தாலும் நம்ம நேர்மையாக இருக்கணும். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படங்களில் ஒப்பந்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து நடிக்காமல் விடுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது நேர்மையான செயல் கிடையாது. தனுஷ் வந்து இந்த வகையில் நேர்மை இல்லாதவர்ன்றது வெளிச்சமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த மேடையில் மைக் கொடுத்துட்டா தத்துவம் மட்டும் பேசாமல் நிஜ வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ ஆக்டர் கம் ப்ரொடியூசர், அதே மாதிரி இப்போ டைரக்டர் கம் ப்ரொடியூசரும் இருக்கிறாங்க. இப்போ விக்னேஷ் சிவன் அவர்கள் அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அது வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க்குன்னு நினைக்கிறீங்க சார்? அது
வெற்றி அடைஞ்சால் ரிஸ்க்கு கிடையாது. நம்ம என்ன சொல்ல பாராட்டுவோம், இப்படி பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார், அதை செஞ்சிட்டார் சொல்லிட்டு. இங்கே பிரச்சனையே என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வெற்றிக்கான ஃபார்முலா என்னன்றதை வந்து கரெக்டாக சொல்ல முடியல. இப்போ லால் சலாம் வந்து உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யா எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களே வந்து ஹிட்டு கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இதை வந்து தனுஷ் வந்து இயக்கியிருக்கிறாரு, பாடல்கள் எல்லாம் ஹிட்டு. அங்கேயே ஏஆர் ரஹ்மான் தான், இங்கேயே ஏஆர் ரஹ்மான் தான்.
அதுலேயும் ஏஆர் ரஹ்மான்.
இப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும் அவர் திட்டமிட்டு போடலைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. இப்படி இது ஒரு காரணம் தான், இசை மட்டுமே இல்லை படத்தில், இப்படி இந்த எல்லாம் கூடி வரணும், அது வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. வெற்றி நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சுன்னா அதே ஃபார்முலா மெயின்டைன் பண்ண முடியுமே, டக்கு டக்குன்னு டை இறக்கி விட்டுருவோமே, இதுதாங்க ஃபார்முலா, ரைட் ஓகே. அப்படி கிடையாது. இன்றைக்கி ஒரு பீரியடில் உங்களுக்குனா 2 ஃபைட்டு, 2 கவர்ச்சியான 2 டான்ஸு, இப்படியான ஒரு சென்டிமெண்ட் சீனு, இதெல்லாம் வச்சு ஒரு கதையை எடுங்க, ரைட், அந்த கதை வந்து ஓடிடும், முடிஞ்சிச்சு. அப்படி இருந்தது. இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. எப்படி என்ன சக்ஸஸ்க்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்து தேடி ஓடிட்டுருக்குறாங்க.
நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகலைன்னா பல காரணங்கள் பேசுகிறாங்க, சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா காரணமே பேச மாட்டாங்க. அப்படி தான் இருக்குது. அதனால் இப்போது தயாரிப்பாளர்கள் வந்து இந்த red card கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து படம் வந்து ஒப்பந்தமாகிறதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன பொருள்னு கேட்டால், அவங்களுடைய செட்டில்மெண்ட் என்னன்றதை கலந்து ஆலோசிக்கணும்னா ஒருவேளை அடுத்தது அவங்களுக்கு வந்து ஒரு தயாரிக்கிறதுக்கு வந்து கதை, அதாவது அடுத்தது வந்து அவங்களுடைய தயாரிப்பில் நீங்கள் வந்து நடிக்க போகிறீங்களா, அடுத்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு தரீங்களான்றது தான் கலந்து ஆலோசிக்கிறது. அதுதான். அது கலந்து ஆலோசிக்காமல் நீங்கள் அடுத்தடுத்த படத்தில் நீங்கள் பாட்டு நீங்கள் சொந்த தயாரிப்பில் சொந்த இயக்கணத்தில் நீங்கள் போயிட்டே இருப்பீங்கன்னா அப்போ அட்வான்ஸ் கொடுத்த நிலைமை என்ன ஆகும்?
இப்போ ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா சார், படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் தரிசனம் வாங்கிட்டு தான் வருவார், படம் வெற்றி அடையணுன்ட்டு. இப்போ தனுஷ் அவர்களும் அதே மாதிரி தான் செய்கிறாங்க. நம்ம ரீசெண்டாக வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம், கையில் ருத்ராஜ கொட்டையெல்லாம் வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லை. நீங்கள் வந்து ஒரு படத்தில் ஒரு தொழிலுக்கு வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணி காசை வாங்கி என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வந்து இது மாதிரி red card கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அங்கே வாங்கி வந்து பணத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு படத்தில் நடிச்சு கொடுக்காம நீங்கள் இந்த பக்கம் நான் வந்து இதை சொந்தமாக தயாரிக்கிறேன் சொந்தமாக இயக்கிறேன்னு சொல்லி படத்தை முடிச்சுட்டு, அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அசோசியேட் பண்ணது வந்து செல்வராகவன் தான். அது கூட நீங்கள் முழுசாக பண்ணீங்களான்னு தெரில, முழுசாக இயக்கின மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அதில் வந்து ஒருவேளை செல்வராகவன் அசோசியேட் பண்ணியிருக்கலான்ற சந்தேகம் வருது நமக்கு. அதுக்கு நான் அதை கூட போகலை. ஆனால் நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றுறதுல கும்பாபிஷேகத்துக்கு போனது அதெல்லாம் கணக்கில் கிடையாது. ரஜினி பண்ணுறாருன்னா நான் ரஜினியை விமர்சிக்க விட, அவர் எங்கெல்லாம் வந்து அம்பானி போய் டான்ஸ் ஆடுறதுக்கு அம்பானி குடும்பத்துக்கு போய் டான்ஸ் ஆனார், கோயிலுக்கு போய் வந்து வேண்டிக்கிட்ட போய் டான்ஸ் ஆடினார், அதெல்லாம் கிடையாது. நான் சொல்ல வரேன்னு கேட்டால் தொழில் பக்தி இருந்தாலே போதும். இறை பக்திக்காக நீங்கள் வந்து தெரு தெருவாக சுற்ற வேண்டியதில்லை, வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போக வேண்டியது கிடையாது. இங்கே வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு யார் வந்து சார் இங்கே இந்த சினிமா தான் சார் உங்களுக்கு சாப்பாடு, இந்த சினிமா தான் இந்த புகழ் உங்களுக்கு, இந்த சினிமா தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே தருது. அப்போ இந்த சினிமா தான் உங்களுக்கு வந்து சாமி. இந்த சினிமாவில் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து 4 பேர் கண்ணீர் விட்டுனுக்கிறான், கதறி அழறான், என் பணத்தை வாங்கிட்டு படத்தையும் நடிச்சு கொடுக்காமன்னு சொல்லிட்டு அவன் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒவ்வொருத்தர் பின்னாடி போனால் தான் சார் தெரியும் அவங்க எவ்வளோ பேர்கிட்ட வட்டி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு படம் தயாரிக்கிறது நீங்கள் சும்மா சாதாரண நினச்சிட்டிங்களா? நீங்கள் ஷூட்டிங் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ ஸ்டாஃபுங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தரணும், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ வேர்வை, எவ்வளோ ரத்தம், எவ்வளோ சிந்துறாங்க. ஒரு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 ரூமில் உட்காந்துக்கிட்டு இது சரியில்லை, அது நொட்டை, இது சொட்டைன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால தான் நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நான் படத்தை விமர்சிக்கவே இல்லை. ஆனால் இங்கே நான் வந்து யாரை விமர்சனம் பண்ணுறேன்னு கேட்டேன்னா, இவர் தனுஷோட நடவடிக்கைகளை நம்ம விமர்சனம் பண்ணுறோம். படத்தில் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க, நீங்கள் நடிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போங்க, கும்பாபிஷேகம் போங்க, எங்கே வேணால் போங்க.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.